தூத்துக்குடி திருச்செந்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் முக்காணியில் தாமிரபரணி ஆற்றுக்கு மேலாக அமைந்துள்ள உயர்மட்ட பாலம் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாத கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் தொடர்ந்து பல நாட்கள் பாலத்தை தொட்டவாறு வெள்ளம் சென்றதால் 14 தூண்களில் ஆறாவது மற்றும் ஏழாவது தூண்களுக்கு இடையில் தொய்வு ஏற்பட்டு பாலம் சேதமடைந்தது. இதைத் தொடர்ந்து பாலத்தை ஆய்வு செய்த பொறியாளர்கள் அதன் நிலைமை ஆபத்தானதாக இருப்பதாக கூறியதால் கடந்த 2 ஆண்டுகளாக போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டு பழைய பாலத்தில் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. பின்னர் அனைத்து தரப்பினரின் கோரிக்கையைத் தொடர்ந்து 3 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சீரமைப்பு பணிக்காக நேற்று பூமி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பாலத்தில் சேதமடைந்த பகுதியை அகற்றி புதிதாக கட்டுமான பணியை மேற்கொள்ள ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த மராமத்து பணிகள் விரைவில் நிறைவு பெற்று பாலம் மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.